Namma Veedu real estate மூலியமாக நாலு வீடு கட்டுறோமா இல்லையா? இப்போ நம்ம கட்டக்கூடிய வீடு அடுத்த லெவலுக்கு கொண்டு வந்துட்டோங்க. திடீர்னு தான் வர்றோம், உங்களுக்கு திடீர்னு காட்டுறோம். எவ்வளோ அக்யூரேட்டாக எவ்வளோ குவாலிட்டியாக பண்ணுறோம் அப்படிங்கிறது நீங்கள் பார்த்துக்கலாம். உள்ளுக்குள்ளே போட போகிற சுவிட்சஸ் முதல் கொண்டு எல்லாமே பக்காவாக பிளான் பண்ணி வச்சிருக்கிறோம். ஸோ ஏகப்பட்ட வீடுகள் கட்டிட்டு இருக்கிறாங்க உங்களுக்காண்டி. அங்கே நம்ம கட்டுற வீடு இது நம்ம கஸ்டமர் வாங்கின கட்டிட்டு இருக்கிறாங்க. இங்கே இடமும் வித்துட்டு இருக்கிறோம். இப்போதைக்கு மட்டும் ஆஃபர் இருக்கு. மக்களே, இன்னைக்கு மறுபடியும் ஒரு சிறப்பான ஒரு இன்ஃபர்மேஷன் வந்திருக்கிறேன். நம்ம வீடு real estate மூலியமாக நாலு வீடு கட்டுறோமா இல்லையா? இப்போ நம்ம கட்டக்கூடிய வீடு அடுத்த லெவலுக்கு கொண்டு வந்துட்டோங்க. ரூஃபு கொண்டு வந்துட்டோம். இன்னைக்கு ரூஃபுக்கு போட்டிருக்கிறாங்க, ஜல்லி போட்டிருக்காங்க பாருங்க. பார்க்கும் போது தெரியும். திடீர்னு தான் வர்றோம், உங்களுக்கு திடீர்னு காட்டுறோம். கோரமண்டல் சிமெண்ட் தான். ஆனால் கச்சிதமான பாக்ஸ் கல்லுங்க, கம்பெனி கல் எல்லாமே போட்டு பண்ணிட்டு இருக்கோம். ரால்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இந்த பட்ஜெட்டுக்கு இவ்வளோ சிறப்பாக பண்ணுறாங்கப்பா நீங்கள் சொல்லுவீங்க. வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒர்த்தாக பண்ணிட்டு இருக்கிறோம். எவ்வளோ அக்யூரேட்டாக எவ்வளோ குவாலிட்டியாக பண்ணுறோம் அப்படிங்கிறது நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ வேலை ஒன் பை ஒன்னாக நடந்துட்டு இருக்குது. ஸோ இந்த ரூஃப் இன்னைக்கு முடிஞ்சிடும், அடுத்த ரூஃப் நாளைக்கு திரும்ப அதில் தொடங்கும். ஸோ வேலைகள் வந்து ரொம்ப கணக்கச்சிதமாக தரமாக செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். லிண்டில் இப்போ லிண்டில் இருந்து அடுத்து ரூஃபு கொண்டு வந்துட்டோம் பாருங்க. ஸோ எல்லாம் வேகமாக நடந்துட்டு இருக்குது. இந்த வீடு அதே மாதிரி தான். அடுத்து பாருங்க, பொருட்கள் எல்லாம் பாருங்க, எவ்வளோ தரமாக கொண்டு வந்திருக்கிறோம் பாருங்க. எம்சாண்ட் இதுதான். ஸோ உங்களுக்காண்டி எம்சாண்ட்னா இதுதான் பாருங்க. எம்சாண்ட் யூஸ் பண்ணுறோம், ஆற்று மணல் யூஸ் பண்ணுறீங்க. வந்து பாருங்க, பூச்சி வேலைக்கெல்லாம் இதான் வரும், கட்டு வேலைக்கு தான் அது. பாருங்க, ஆற்று மணல் யூஸ் பண்ணுறோம். உள்ளுக்குள்ளே போட போகிற சுவிட்சஸ் முதல் கொண்டு எல்லாமே பக்காவாக பிளான் பண்ணி வச்சிருக்கிறோம். ஜல்லி ஜல்லி கலந்து மேலே போகுது. ஸோ மேலே ரூஃபுக்கு ரொம்ப அழகாக வீடு வந்துட்டு இருக்குது. ஸோ ஏகப்பட்ட வீடுகள் கட்டிட்டு இருக்கிறாங்க உங்களுக்காண்டி. இந்த வீடு வந்து லோ பட்ஜெட்டில் டூ பிஹெச்கே வீடு, எட்நூறு ஸ்கொயர் ஃபீட் கன்ஸ்ட்ரக்ஷன் ஏரியா, அறுநூறு ஸ்கொயர் ஃபீட் land ஏரியா, முப்பத்தி ஆறு லட்சம் ரூபாய்க்கு நம்ம வீடு யூடியூப் சேனலில் நம்ம சப்ஸ்கிரைபருக்காண்டி கட்டிட்டு இருக்கிறோம். அங்கே நம்ம கட்டுற வீடு இது நம்ம கஸ்டமர் வாங்கின வாங்கணும் கட்டிட்டு இருக்கிறாங்க. அழகாக பெருசாக கட்டுறாங்க. டூ பிஹெச்கே விசாலமாக அரை கிரவுண்டில் கட்டுறாங்க. முப்பதுக்கு நாற்பதுல ரொம்ப அழகாக இருக்குதுங்க இந்த வீடு. இங்கே பார்த்தீங்கன்னாக்கா அவங்க எல்லாமே கூறாட்ட ஸ்டேஜ் கொண்டு வந்துட்டாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா ஓனர்ஸுக்கு எப்படி கட்டுறாங்களோ அதே மாதிரி தான் நம்மளும் கட்டுறோம். இதனால ஆற்று மணல், எம்சாண்டு எல்லாமே பக்காவாக போடுறோம். பாக்ஸு கல் தான் கொடுக்குறோம். எல்லாமே சிறப்பாக செஞ்சுருக்கோம். இங்கே பாருங்கள், எல்லாமே முக்கால் இஞ்சி செவுரு. ஸோ வேலைகள்லாம் சூப்பராக நடந்துட்டு இருக்குது. அவங்க பாருங்கள் எவ்வளோ அழகாக போட்டிருக்காங்க. ரெண்டில் இதெல்லாம் கீழே பேஸ்மெண்ட்லாம் சூப்பராக இருக்குது. சிறப்பாக வரட்டும் இந்த வீடு, வாழ்த்துவோம். நீங்கள் வீடு வேணும்னாலும் சொல்லுங்கள், நாங்கள் கட்டித்தர்றோம். உங்கள் பட்ஜெட்டில் எல்லாமே சிறப்பாக அமையும். உங்களுக்கு பட்ஜெட் வைஸ் ரொம்ப கம்மி தான். லோன் போட்டு சப்போர்ட் பண்ணுறோம். இங்கே இடமும் விற்றுட்டு இருக்கிறோம். ரெண்டாயிரம் ரூபா ஸ்கொயர் ஃபீட்டு இப்போதைக்கு மட்டும் ஆஃபர் இருக்குது. ஃப்ரீ ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபரு. அதையும் வந்து நம்ம தீபாவளிக்கு அப்புறம் சேஞ்ச் பண்ணிடுவோம். நிறைய பேர் புக் பண்ணீங்க, எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள். ஒரு வீடு வந்து புக்கிங் ஆகிட்டு இருக்கு. இன்னும் ரெண்டு வீடு இருக்குது. ஸோ ஒன்றை முந்திக்கிங்க. நல்ல நல்ல ப்ராப்பர்ட்டி தொடர்ந்து கொடுக்க வேண்டியது எங்கள் கடமை. அதை பார்த்து வாங்க வேண்டியது, நாலு பேர்த்துக்கு ஷேர் பண்ண வேண்டியது உங்கள் கடமை. வாழ்த்துக்கள்.